செஞ்சி அருகே மாயமான தங்கையை கண்டுபிடிக்காமல் போலீசார் அலட்சியத்துடன் செயல்படுவதாக கூறி உடன் பிறந்த அண்ணன் சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் தீக்குளிக்க முயற்சித்ததால் அங்கு பரபரப்பு நிலவியது. இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் நதீம். நதீம், வணக்கம். தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
நிச்சயமாக சலோமி, விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த மோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் ஏழுமலை. இவரது மகள் பார்த்தீங்கன்னா தமிழ்மொழி என்பவர் செஞ்சியில் உள்ள தனியார் மெடிக்கலில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மெடிக்கலில் பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிய தமிழ்மொழி வீடு திரும்பவில்லை என பெற்றோர்கள் செஞ்சி காவல் நிலையத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் மற்றும் அவரது அண்ணன் உள்ளிட்டோர் வேலந்தாங்கல் கூட்டு சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி தே- புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது சாலை மறியல் நடைபெற்று வருவதால் அங்கு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இது குறித்து தகவல் அறிந்து கொண்ட செஞ்சி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திகை பிரியா நேரில் சென்று உறவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மேலும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நிற்கின்றனர். தமிழ் மொழியின் அண்ணனான சுதாகர் என்பவர் சம்பவ இடத்தில் தீக்குளிக்க முயற்சித்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நேரடியாக சென்ற காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திகை பிரியா இது குறித்து தனிப்படை அமைத்து விரைவில் தமிழ் மொழியை கண்டுபிடித்து தருவோம் என்று உறுதியளித்ததன் பேரில் தற்போது சாலை மறியல் கைவிடப்பட்டது என தெரிவிக்கின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நதீம்.